Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் மருதாணி அவுரி இலை பொடி ரெண்டுமே சேர்க்காம இந்த நேச்சுரல் ஹேர்டையை ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். கிரே ஹேர் பிரச்சனை இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய முடி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஹேர்டை பயன்படுத்திட்டு வரலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர்டையை இதே மெத்தடில் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரே ஒரு ஹெர்பல் பொடி, அதாவது மூலிகை பொடி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஆயுர்வேத பொடி பார்த்திங்கன்னா நரைமுடிகளை பெர்மனெண்ட்டாக நல்லா க்யூர் பண்ணும். நரைமுடிகள் வராமலும் அதிகமாகாமலும் தடுத்து முடியோட வளர்ச்சிக்குமே ஹெல்ப் ஆகும். இப்போ இந்த ஹேர்டை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பீட்ரூட், ஒரு ஃபுல் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவே யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்க தோலோடு சேர்த்து கூட நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் மேலே இருக்க அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த கார்னரை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே கட் பண்ண பீட்ரூட்டை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் ஒரு ஆறுலேருந்து ஏழு இலை வரையும் இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன இலைகளாக இருந்ததுன்னா பத்து இலை வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது ரொம்பவே நல்லது. முடி வளர்ச்சிக்குமே நல்லது. நரைமுடியை நல்ல கருகருன்னு மாற்றும். இதோட சாறு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கும். தலையில் டேண்ட்ரஃப் இருக்காது. ஸோ பொடுகுனால தலையில் அரிப்போ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதையும் சரி பண்ணி கொடுக்கறதோட முக்கியமாக குளிர்ச்சி ஆகாமல் இருக்கும். ஹேர் டை போடும்போது தலைவலி பிரச்சனையோ கோல்ட் ஆகுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை சாறு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம ஹேர் டை தலையில் வச்சுருக்கும் போது நிறைய பேருக்கு செட் ஆகாது, குளிர்ச்சி ஆகும். ஸோ இந்த கோல்டு பிரச்சனைகள் வராமலும் தவிர்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டையுமே கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு திக்காக அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். அயன் கடாயில் பண்ணும்போது தான் நல்ல கருமையாக மாறும். இந்த ஹேர்டை வந்து நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல கருகருன்னு மாறுறதோட ஹேர்லேயும் நல்லா ஒட்டி உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இந்த ஜூஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக தேவைப்படும். ஸோ ஃபுல்லாக அழுத்தி விட்டு இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் இந்த ஹேர் டையோட கலரை நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுக்கும், அதாவது ஒரு நிறமியாக செயல்படுறதோட முடி வளர்ச்சிக்குமே நல்லது. முடி நல்லா ஷைனிங்காக பவுன்சியாகவும் வளரும். இப்போ நல்லா வந்து எடுத்துட்ட பிறகு இந்த அளவுக்கு நமக்கு இந்த ஜூஸ் கிடச்சிருக்கு. அந்த பீட்ரூட் கற்பூரவள்ளி இலையோட சாறு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிற இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் தான் ஆட் பண்ணுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ரூ காஃபி பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்ககிட்ட இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எந்த பிராண்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கட்டியானதுனால இந்த மாதிரி இருக்குது. நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். எப்படியுமே இதை வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுக்கும்போது நல்லா கரைஞ்சிரும்.
காஃபி பவுடரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை அப்படியே வச்சு நம்ம சூடுபடுத்திக்கலாம். ஹீட் பண்ணும்போது இன்னும் ஒரே ஒரு பொடி நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி வீடியோவில், ஒரு மூலிகை பொடி வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஒரு மூலிகை பொடியில் பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது, ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதோட முடியோட வேர்களையும் ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்குறதும் நரைமுடிகள் வராமலும் தடுத்து க்ரே ஹேரை நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ட பிறகு அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து ஓரளவு கொதித்து வந்திருக்கு. இந்த பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து அனலை குறைச்சிருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பவுடர் ஆட் பண்ணும்போது உடனே கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ நான் சேர்க்குற பவுடர் வந்து திரிபலா பொடி, திரிபலா சூரணம் சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும். திரிபலா பொடி பார்த்தீங்கன்னா மூணு பொருளோட அந்த கலவைன்னு சொல்லியிருந்தேன். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இந்த மூணு பொருளுமே ரொம்ப நல்லது. முடியோட வேர்களை முக்கியமாக நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்து முடி வேர்கள்லேருந்தே நல்ல அடர்த்தியாக நீளமாக வளரவும் பர்மனெண்ட்டாக நிறைய முடிகளை சரி பண்ணுறதுக்குமே இந்த திரிபலா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திரிபலா பொடி நாட்டு மருந்து கடைகளில் மட்டும் இல்லாமல் நிறைய மெடிக்கல் ஷாப்லேயும் சூப்பர் மார்க்கெட்லலாம் கூட கிடைக்குது. இது நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பொடி வந்து கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து திக்காக விடலாம். நல்லா திக்கான பிறகு தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். பீட்ரூட் காஃபி பவுடர் சேர்க்கும்போது ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் இருக்கும். இது நல்லா சூடு பண்ணி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல கருமையாக சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்க்கலாம். இது வந்து அயன் கடாயில் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இரும்பு பாத்திரத்தில் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர்டையோட நிறம் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அதோட இந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. ஓரளவு லிக்விடாக இருக்கும் போது இறக்குனிங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் இதை ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து சுண்டை வச்சிட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும், ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதே மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வாரத்தில் ஒரு நாள்னு இந்த ஹேர்டை அப்ளை பண்ணிட்டு வாங்க. நரைமுடிகள்லாம் எப்போவுமே வெளியில் தெரியாது. முக்கியமாக வந்து நிறைய பேருக்கு அதிகமாக சட்டுன்னு வந்து நிறைய கிரே ஹேர் வருது அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வராமலும் தடுக்கக்கூடியது இந்த முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா திரிபலா பொடி. இது வந்து இரும்பு கடாயில் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்ச பிறகு ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு தயிர் ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். கர்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளீனாக ட்ரையாக இருக்க முடியல போடுங்க, ஆயிலி ஹேரில் போட வேண்டாம். ஸோ எண்ணெய் வைக்காமல் நல்லா தலை குளிச்சு காஞ்ச முடியில் வந்து நீங்கள் போட்டு விடும்போது தான் அந்த கலரும் நல்ல நரைமுடிகளை பிடிச்சி நிறம் வந்து உங்களுக்கு நீடிச்சிருக்கும், ரொம்ப நாளைக்கு ஸ்டே ஆகும்.
நல்லா ஃபுல்லாக வந்து செக்ஷனாக பிரித்து முடியில் அப்ளை பண்ணிவிட்டு க்ளவுஸோ ப்ரெஷ்ஷோ வச்சு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம்க்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. மருதாணி அவுரி பொடி சேர்த்தா செட் ஆகலைன்னு சொல்கிறவங்க கூட இந்த ஹேர்டையை நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. வாரத்தில் ஒரு நாள்னாவது அப்ளை பண்ணிட்டு வரும்போது தான் இதோட ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்கிறதுக்கு, அந்த கலர் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே வரும்போது தான் எந்த ஒரு நேச்சுரல் ஹேர்டையும் ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்களேருந்தே அப்ளை பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களாக இருக்காங்கன்னா ஹேரில் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரையும் விடுங்க. அவங்களுக்கு செட் ஆச்சுன்னா அந்த டைமை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே hair oil, herbal hair dye oil prepare பண்ணியிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹேர் டை ஆயில் நீங்கள் இடைப்பட்ட நாளில் ஹேர் டை போடாதப்ப அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல வேர்கள்லேருந்தே இந்த முடி கருமையாக மாறுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட அயன் டெஃபிஷியன்சி இருந்தாலும் நிறைய பேருக்கு நரைமுடிகள் ரொம்ப சின்ன வயசுலேயே நரைமுடி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அயன் சத்துக்கள், vitamin D, vitamin B twelve நிறைஞ்ச உணவுகள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். குறிப்பாக சொல்லணுன்னா டேட்ஸ், நெல்லிக்காய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு வரும்போது இருக்கிற அந்த நரைமுடிகள் மறையிறதோட அதிகமாக நரைமுடிகள் வராமலும் ப்ரிவெண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த ஹேர் டை வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.